இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு வந்து முதல் மாடி வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். தண்ணி, கரண்ட்டு எல்லாமே தனித்தனி வசதி தான் கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசியே முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பனங்காடிக்கு பக்கத்தில் வரும். அதாவது தபால் தந்தி நகருக்கு அடுத்த ஸ்டாப்பு பனங்காடி. வீட்டோட வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு பெரிய வீடு தான். கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. ஒத்தி அமௌண்ட்டு 12 லட்சம். வாசல் வடக்கு பார்த்த வாசல். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. அது போக கார் பார்க்கிங் ஒன்று அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைன்னா யாருக்கு இந்த வீடு ஓகேவோ அவங்க வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் இருக்க பனங்காடின்ற ஏரியாவில் இந்த வீடு இருக்குது. ஒத்தி அமௌண்ட்டு 12 லட்சம்.